ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வெளியாகிருக்கு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுபடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் இல்லைங்களா? அந்த பேஜுக்கு போனீங்கன்னா வாட்ஸ் நியூ அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா 25/9/2025 release of result for Tamil Nadu இது வந்து செட்டு TN set எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வெளியாகிருக்கு. சரிங்களா? அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. கீழே நீங்கள் ப்ரெஸ் நியூஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரெஸ் நியூஸ் வந்து ரிலீஸ் ஆயிரும். என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் 2023இல் மாநில தகுதித் தேர்வு நடத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டன. அதன்படி 2023 to 2024ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வு நடத்துவதற்கான முகமையாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினை நியமித்து அரசால் ஆணையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வினை நடத்தும் முகமையாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தினை நியமித்து அரசாணை எண் 278 கல்வித்துறை நாள் 17/2/2024 படி அரசால் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 43 பாடங்களுக்கு மொத்தம் 99,178 விண்ணப்பதாரர்களின் விவரங்கள் பெறப்பட்டது. 6/3/2025, 7/3/2025, 8/3/2025 மற்றும் 9/3/2025 ஆகிய தேதிகளில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இணைய வழியில் தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் 76,106, அதாவது 76,150 பணிநாட்டுநர்கள் தேர்வில் பங்கு கொண்டனர். இதன்படி விண்ணப்பதாரர்களின் மதிப்பெண் மற்றும் பல்கலைக்கழக மானியக் குழுவால் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின்படி மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி விதிமுறைகளை பின்பற்றியும் அரசாணை நிலை எண் 163 உயர்கல்வித்துறை நாள் 18/7/2025 படி பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கான இடஒதுக்கீட்டினை பின்பற்றியும் தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வு 2024இல் தகுதி பெற்றவர்கள் பட்டியல் TN set 2024 qualified list பாடவாரியாக தயார் செய்யப்பட்டு இவ்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை இணைய வழியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.